கேட்டுதான் ஆகணும். மயூ, நீ சாரி கேளு.
சாரிக்கா. ஆ, எடுத்துட்டு ரூமுக்கு போமா. ம் போ.
இப்ப பண்ண மாதிரி இனிமே பண்ண மாட்டான்னு என்ன நிச்சயம்?
அத்தை போதும்.
எனக்கு இருக்கிற அக்கறை கூட உனக்கு இல்லையா?
ரெண்டு சின்ன பசங்க சண்டையில அக்கறைங்கிற.
அப்போ நான் குட்டையை குழப்பறேன்.
அத்தை, உங்க சொந்தக்கார பொண்ணு கல்யாணிக்கு ஏதோ ஃபோன் பண்ணி பேசணும்னு சொன்னீங்களே, வட்டிக்கு விட்டது அதை பத்தி பேசணும்னு சொன்னீங்களே. சாரி ராதிகா, இனிமே இந்த மாதிரி எல்லாம் நடக்காம.
ஃபண்டாஸ்டிக். எவ்வளவு ஈஸியா அந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ண. இனியா குழந்தையும் ஹர்ட் பண்ணாம, மயூக்குட்டியும் ஹர்ட் பண்ணாம, எல்லாத்துக்கும் மேல அந்த அப்படியே அடக்கிட்ட பாரு. ஏ பெரிய விஷயம் பாக்கியா, ட்ரூலி எக்ஸ்ட்ரார்டினரி. இல்ல ராதிகா, is
ஏக்கா, பல வருஷமா வீட்டுல நடக்கிற சின்ன சின்ன பிரச்சனை எல்லாம் நீ இப்படியே சரி பண்ணிக்கிட்டு இருக்க.
வேலையை பார்க்கலாம் வாடி. சும்மா.
விடக்கூடாது, இவ இதோட விடக்கூடாது.
சவுண்ட குறைக்க சொன்னீங்க, நானும் குறைச்சிட்டேன்.
பேசுற.
சத்தமாலாம் நான் பேசல. எதுக்கு டிவி?
ஏன் வீட்டுல எப்படி சத்தமா உட்காந்து நீ டிவி பாப்ப? அந்த அதிகாரத்தை உனக்கு யார்?
கெஸ்ட்டுக்கு டிவி பாக்குற உரிமை இருக்கா இல்லையா?
இருக்கு.
வீட்டோட ஓனரே சொல்லிட்டாங்க.
அப்போ இந்த வீட்டுல எனக்கு உரிமை இல்லைன்னு சொல்றியா?
நான் டிவி பார்க்க தான் செய்வேன்.
ஏய், நீ ரிமோட்டை குடு, குடு.
இப்ப பாருங்களேன், ரிமோட் நல்லா பண்ணுங்களேன்
என்னமா?
சொல்லி உங்க அம்மா கத்தி ஊரே கூட்டிட்டாங்க.
ஓ, ஓகே ஓகே. சின்ன விஷயமா ஒருத்தரை மீட் பண்ணணும். நான் பார்த்துட்டு வந்துடுறேன்மா.
இப்ப எதுக்குடா நீ வெளியே போற? எங்கேயும் போகாத கோபி.
மா, ஒண்ணும் ஆகாதுமா, பயப்படாதீங்க. ஒரு மணி நேரத்துல வந்துடுறேன்.
நீ வண்டி ஓட்டவே.